HELP TEAM INDIA CHARITABLE TRUST சார்பாக ஏழை விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள தனியார் குடியிருப்பு வளாகத்தில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக முதலாவதாக அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் விதவைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர்களை அழைத்து மலர்கள் மீது நடக்க வைத்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் 2000 நபர்களுக்கு புடவை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. HELP TEAM INDIA CHARITABLE TRUST நிறுவன தலைவர் சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக குருதேவ் மெடிக்கல் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் பத்தியராஜ் ஜெயின் மற்றும் டாக்டர் மெய்பால் ஜி, சஞ்சீவ் பாய், திரைப்பட சண்டை பயிற்சி இயக்குனர் ராம், ஷாக்ராத் பிரபு குமாரராஜா, ரயில்வே அந்தோணி, சமூக ஆர்வலர் நந்தா, டெக்ஸ்டைல் சதீஷ்குமார், NSK enterprises Nanda ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக சமூக பாதுகாப்பு இயக்கம் டாக்டர் ஆலம்ராஜ் நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன், இனிவரும் காலங்களில் இந்த சேவையை தொடர்ந்து செய்வோம் என்றும், இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து பேருதவி செய்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வருடத்தின் முதல் நாளான இன்று ஏழை தாய்மார்களுக்கு உதவ வேண்டும் என்று முடிவு செய்து இன்று 2000 பேருக்கு புடவை மற்றும் நலத்திட்ட உதவிகள் செய்ததாகவும், இனிவரும் காலங்களில் இலவச மருத்துவ முகாம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்த உள்ளதாகவும், தாய் உள்ளத்துடன் உதவும் எண்ணம் கொண்டவர்கள் எங்களின் HELP TEAM INDIA CHARITABLE TRUST மூலமாக உதவி செய்யலாம் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நியூ இயர் அதுவும் 2025 புத்தாண்டு வாழ்த்துகள்ல இன்னைக்கு எவ்வளவு ஏழை தாய்கள், விதவை தாய்கள் யாருமே ஒரு புடவை இல்லை, எனக்கு கண்ட இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிக் கொண்டு இருந்த நாங்கள் எடுத்த சர்வேல சுமார் 2000 பேருக்கு எங்களால முடிஞ்ச உதவி நல்ல தரமான புடவைகளும் அன்னதானமும் பிஸ்கட் பாக்கெட்டுகளும் வாட்டர் பாக்கெட்டுகளும் எல்லாருமே பெற்று சென்றார்கள். இதில் கலந்து கொண்ட எனது ஆயிரம் நண்பர் ஸ்டெண்ட் ராம் அவர்களும், குருதேவ் பவுண்டேஷன் பத்திரா ஜெயின் அவர்களும், தலைவர்காட்டை சேர்ந்த குடியரசு அவர்களுக்கும், பொன்னேரியை சேர்ந்த குடியரசு கட்சி செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனது HELP TEAM INDIA CHARITABLE TRUST-இல் இவ்வளவு பாடுபட்ட ரயில்வே அந்தோணி அவர்களுக்கும் ஆலோசகர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சுகதத்தில் உயர் அதிகாரியாக இருக்க பணியாற்றிக் கொண்டிருக்க எனது ஆருயிர் நண்பருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இப்படிக்கு டாக்டர் சி வெங்கடேசன், உங்களது சமூக ஆர்வலர்.